சின்ன பொண்ணு, புது மாமியாருக்கு சிரிப்பை பாத்தியா?
ஆமாக்கா, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். சிரிப்பு இந்த காதுல இருந்து அந்த காது வரைக்கும் போகுதே.
ஏய் என்ன ரெண்டு பேரும் என்ன போட்டே கிண்டல் பண்ணிட்டு இருக்கிய? இல்லக்கா, நல்ல சிரிச்ச முகமா மகாலட்சுமி மாதிரி இருக்கேல்ல, அதத்தான் நானும் சின்ன பொண்ணு பேசிக்கிட்டு இருந்தோம். ஏ சும்மா கிண்டல் பண்ணாதியடே. அம்மா கீதா, ஸ்நாக்ஸ் பையன் நீ தானே வச்சிருக்கா? ஆமாக்கா, என்கிட்ட தான் இருக்கு, எங்கேயுமே தொலைஞ்சு போவாது, பத்திரமா நான் வச்சிருக்கேன். என்ன, முதல்ல உங்க மகனை புது மாப்பிள்ளைய வேன்ல ஏற சொல்லுங்க. அவன் முழிக்க முழிய பார்த்தா வேன்ல ஏறாம எங்கேயாவது ஓடி போயிட போறான். அது எப்படி எங்க ஓடி போயிருவான்? அவன் வேன்ல ஏறாம எங்கேயாவது போகட்டும் பாப்போம்.
ஏக்கா, உங்க மகன் மேல அவ்வளவு நம்பிக்கையா?
அதான் அவன்கிட்ட ஏற்கனவே சொல்லிருக்கோம்ல, ஏதாவது வேண்டாத்த வேலையை பார்த்தோம்னா வெள்ளை பேப்பர்ல பக்கம் பக்கமா எழுதி நிரப்பி கையெழுத்து போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவேன்னு. பாத்தியா சின்ன பொண்ணு, நம்ம கமலாக்கா பக்கம் பக்கமா எழுதி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவாங்களாம். ஆமா பின்ன, சொல் பேச்சு கேட்காம அவன் இஷ்டத்துக்கு நடந்தாம்னா அப்படிதான் செய்யணும். லேய் என்ன முழிச்சுக்கிட்டு நிக்க, வேன்ல ஏறு.
ஆ சரிம்மா.
புது மாப்பிள்ளை வேற, வேன்ல வலது கால வச்சு ஏறு. ஏக்கா, நான் சொல்லணும்னு நினைச்சத நீங்களே சொல்லிட்டிய.
பின்ன மாப்பிள்ளைக்கு அம்மானா சும்மையா?
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு. வேன்ல ஏறு.
ஆ சரிம்மா.
ஏ கீதாக்கா, வாங்க நம்மளும் வேன்ல போய் ஏறி உட்காருவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, கடைசி சீட்டை புடிச்சுக்கிடணும் என்ன?
அதுக்கு தான்க்கா வாங்கன்னு சொல்லுது, சீக்கிரமா போய் ஏறி சீட்டை பிடிப்போம்.
ஏ யாருங்க ரெண்டு பேரும்? ஏக்கா மரகதக்காவா சீக்கிரமா போன் பண்ணி வர சொல்லுங்க. மணி 9:30 மணிக்கிட்ட ஆக போகுது. நல்ல நேரத்துல இங்க இருந்து கிளம்புனாதான் கடைக்கு போய் நல்ல நேரத்துல சேர முடியும். சரி கீதா போன் பண்ணி சொல்லுதே. சின்ன பொண்ணு, மாப்பிள்ளைக்கு முகத்தை பாத்தியா? சோகமா இருக்காம்ல.
ஆமாக்கா, பின்ன பழைய நினைவுகள்லாம் இருக்காதா பின்ன?
புது மாப்பிள்ளைக்கு ரப்பப்பரி.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, கிண்டல் பண்ணாதியா. அப்புறம் அவன் காதுல விழுந்ததுன்னா அப்புறம் ஏச போறான் அவங்கள.
நான் என்ன அவனை பார்த்தா பாட்டு படிச்சேன்? நான் சும்மா என் மனசுல தோணுன பாட்டை படிச்சேன்னு சொல்லுவேன். புது மாப்பிள்ளைக்கு ரப்பப்பரி, நல்ல யோகமடா ரப்பப்பரி.
இந்த கீதாத்தை வேற சும்மா என்ன போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு கோபம் வந்துச்சு அவ்வளவுதான்.
ஏ பொண்ணு வந்தாச்சு, பொண்ணு வந்தாச்சு.
அட ஆமா, மலரு பொண்ணு வந்தாச்சு.
சின்ன பொண்ணு, பொண்ணு வந்ததுக்கு அப்புறமும் மாப்பிள்ளைக்கு மூஞ்ச பாத்தியா? அப்படியே இஞ்சி தின்ன குரங்காட்டம் உட்கார்ந்திருக்கா.
ஏக்கா, வேன்ல ஏறி இருக்கப்பட்டவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு வேன்ல இருந்து இறங்கி ஓடி போனாலும் போயிருவானோ?
ஆசை தோசை அப்பளம் வடை அப்படியெல்லாம் நீ கனவுல கூட நினைக்காத.
ஏன்க்கா? ஆனா சுபாஷுக்கு முகரக்கட்டையே சரியில்லையே. ஒருவேளை இப்படி எல்லாம் பிளான் பண்ணிருப்பானோன்னு யோசிச்சேன்க்கா, வேற ஒண்ணு இல்ல.
நீ யோசிக்கிறதெல்லாம் யோசி சின்ன பொண்ணு, ஆனா நடக்கப்பட்டதுதானே நடக்கும். கமலாக்கா கிட்டலாம் இவன் பார்த்து அப்பாலிக்கவே செய்யாது. கமலாக்கா கயிறை வச்சு இவனை சீட்டோட சேர்த்து கெட்டி வச்சாலும் வச்சிருவாவோ. ஏன்னா எங்கேயும் தப்பிச்சு ஓடிடக்கூடாதுல்ல. என்ன கமலா, மருமோளை பார்த்த உடனே அப்படியே மலைச்சு போய் நின்னுட்டு இருக்கா? ஆமாக்கா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மருமோளை பார்த்து நான் மலைச்சு போய் தான் நிக்கேன். எவ்வளவு தங்கமான பிள்ளைய மருமவ. பாத்தியா சின்ன பொண்ணு, மருமோளுக்கு இப்பமே ஐஸ் வைக்காவோ?
ஐஸ் வித்தா என்ன, இல்லைன்னா ஐஸ்கிரீம் வித்தா நமக்கு என்ன?
வாமக்கா, வேன்ல ஏறி உட்காரு. ஆ சரிங்க தே. எக்கோ,
ஏ என்ன கீதா?
எக்கா இங்க கொஞ்சம் வாங்கக்கா, சத்தம் போட்டு பேச முடியல, தொண்டெல்லாம் வலிக்கு.
என்ன கீதா?
ஏக்கா, புளிச்சோறு, லெமன் சோறு, தக்காளி சோறு எல்லாத்தையும் கையோட கொண்டுட்டு வந்துட்டேல்ல?
ஆமா கீதா, எல்லாத்தையும் இந்த பையில போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
அதுக்கு இல்லக்கா, நானும் சின்ன பொண்ணும் கமலாக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டேன் பாத்தியாலா, அதனால நீங்க ஒருவேளை மறந்து இருந்து பார்வதி பாட்டி வீட்லயே வச்சுட்டு வந்துட்டியோடோன்னு கேட்கறதுதாங்க கூப்பிட்டேன்.
ஏம்மா, எல்லா சாப்பாடையும் நான் மறக்காம எடுத்துட்டு வந்திருக்கம்மா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க.
அதுக்கு இல்லக்கா, மாப்பிள்ளை மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கலாம், ஆனா அதுக்குன்னு நம்ம வயிறு பசியில மூஞ்ச உம்முன்னு வைக்க முடியாது பத்தியாலா, அதுக்குதான் கேட்டேன்.
ஏக்கா சத்தம் போட்டு பேசாதியக்கா, அப்புறம் சுபாஷுக்கு அதுல விழுந்துற போகுது.
அப்படியே நான் பேசுனது அவன் காதுல விழுந்து என்ன அடிக்க வந்தாலும் நீ கூட இருக்கல chinna ponnu, நீ என்ன காப்பாத்த மாட்டியா?
ஓஹோ, அப்ப நான் இந்த பக்கம் உட்கார்ந்துருக்க தைரியத்துல தான் நீங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிய.
chinna ponnu, நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, பண்ணுக்குள்ள பண்ணு. அதுவும் இல்லாம நம்ம எல்லாரும் உயிர் தோழிகள். தோழிக்காக நீ உயிரை கூட கொடுக்க மாட்டியா?
chinna ponnu கோழிக்காக வேணா உயிரை கொடுப்பா, உன்ன மாதிரி தோழிக்காகலாம் உயிரை கொடுக்க மாட்டா. அப்படிதானே chinna ponnu, நான் சொன்னதெல்லாம் சரிதானே?
ஆமாக்கா, நீங்க சொன்னதுதான் கரெக்ட். என்னை பத்தி நீங்க தான் கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கிய.
ஏ என்ன கீதா சிரிக்கா?
ஏக்கா, இந்த மாதிரி ஜாலியா கிண்டல் பண்ணி நகைச்சுவையா பேசிக்கிறதுனாலதான் நாம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். சரிக்கா, இப்படி என்ன பாடி பேசிக்கிட்டு நிக்காதீங்க, நேரம் ஆயிட்டுல, நல்ல நேரம் முடியதுக்குள்ள கடைக்கு போய் ஆகணும். சீக்கிரமா வண்டியில ஏறுங்க. பெரிய மனுஷியா இருந்தும் கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்காக்கா உங்களுக்கு?
ஆமாம்மா, நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ. ஏன்னா நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே.
ஏக்கா 5 வாரேன்னு சொன்னாலக்கா, வரலையா?
அவளும் என் கூட தான் chinna ponnu கிளம்புனா, நம்ம கூட துணி கடைக்கு வாரேன்னு. கடைசியில பார்த்தா அவ ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணால நோட்டு வேணும் புக்கு வேணும்னு ஏதோ சொன்ன உடனே இவளும் அந்த நாரேலுக்கு பஸ் ஏறி கிளம்பி போயிட்டா பத்துக்க. நம்ம கடைக்கு போவோம்ல, நேராங்க கடைக்கே வாரேன்னு சொல்லியிருக்கா.
அப்படியாக்கா, சரி சரி. ஏக்கா, பாடு பஸ் எல்லாம் அப்புறம் பேசிக்கிடலாம்க்கா, கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கிடுங்க. சீக்கிரமா வேன்ல ஏறுங்கக்கா.
ஆமா ஆமா கீதா, நீ சொல்லது எல்லாம் சரிதான். அதான் நீங்க ரெண்டு பேரும் நல்ல பொறுப்பா இருக்கிறதுனாலதான் முதல்ல வண்டியில ஏறி உட்காந்துருக்கிய. நான் பொறுப்பு இல்லாம இருக்கேன் பாத்தியா, அதான் வேனுக்கு வெளியே நின்னுகிட்டு இருக்கேன். நானும் பொறுப்பா வேன்ல ஏறி உட்காருதேன், சரியா?
அத தனக்கா இவ்வளவு நேரமா சொல்லிட்டு கிடக்கேன், பொறுப்பா நடந்துக்கிடுங்க, வண்டியில ஏறுங்க.
நான் பாட்டுக்கு வண்டியில ஏறி இருப்பேன். இவன் அங்க நின்று கூப்பிட்டுக்கிட்டு சோறு எடுத்தேலா குழம்பு எடுத்தேலான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. கடைசியில நம்மள பொறுப்பு இல்லாதவ மாதிரி பேசிவிட்டாளே. மாமலரு வேன்ல ஏறுவோம் இல்லைன்னு வச்சுக்க, கீதா சென்னலோட வெளியே குதிச்சிருவா.
மருமோனே மருமோனே, பிள்ளைய பத்தி நீ எதுவும் கவலைப்படாத, பிள்ளைய நான் பாத்துக்கிட்டேன்.
எதே?
நீ நல்லபடியா நல்ல கடையெல்லாம் சுத்தி எடுத்து பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி பட்டெல்லாம் எடுத்துட்டு வா. என்ன?
ஆ சரிங்க தே. தங்கள் ஆசீர்வாதம் என் சித்தம் என் பாக்கியம்.
மருமோள உனக்கு தான் சொல்லுதேன், நீயும் நல்லா நிம்மதியா கடைக்கு போயிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி பட்டு சேலையெல்லாம் எடுத்துட்டு வா. என்ன?
ஆ சரிங்க தே. ஐஸு
ஐசு உன் தங்கச்சி வீட்டுக்கு தானே போயிருக்கா, அப்படியே அங்க இருந்து கிளம்பி வந்தாலும் பிள்ளைய நான் பாத்துக்கிட்டேன். அதான் சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சு தானே போயிருக்கேன். என்ன மீனை மட்டும் பொரிச்சு கேப்பா, அதை மட்டும் நான் பொரிச்சு கொடுத்துக்கிட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. என்ன?
ஆ சரிங்க தே. ஏதே ஆர்வ கோளாறுல ஐஸுக்கு ஃபோன் பண்ணி உங்க அம்மையும் உங்க அக்காவும் துணி கடைக்கு போயிருக்கவோ துணி எடுக்கன்னு சொல்லிவிடாதீங்க.
அது எப்படி மருமவள நான் சொல்லுவேன், அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அப்படியே ஐஸ் என்கிட்ட கேட்டா கூட உங்க அம்மையும் உங்க அக்காவும் மலருக்கும் சுபாசனனுக்கும் நிச்சயதார்த்த பட்டு புடவை எடுக்க போகல, எந்த துணி கடைக்கும் போகல, துணி எடுக்கவே போகல, இங்க நார்வேல இருக்கு இங்கே போயிருக்காவோ அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். என்ன மருமோள? சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு பொண்ணு தாய் பாட்டி வேணுக்கும்னு ஐஸுக்கு போன் பண்ணி சொல்லிவிடுவா உங்களுக்கு. பொண்ணு தாயி இதுக்குதான் ரெண்டாம் கிளாஸ் 2 வருஷம் பெயிலாய் பெயிலாய் படிக்கப்படாதுன்னு சொல்லுது. ஏ பார்வதி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இதை பத்தியே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்த, இப்ப மறுபடியும் முதல்ல இருந்தே ஆரம்பிக்க பத்தியா? அட அதுக்கெல்லாம் பரிமளா மரகதம் அவ சின்ன மாவ கிட்ட நாங்க எல்லாரும் துணி கடைக்கு போயிருக்கோம் துணி எடுக்கேன்னு சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா பொண்ணு தாயி என்ன சொன்னான்னு பாத்தியா? அதையும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு, இல்லைன்னு வச்சுக்க இப்ப பொண்ணு தாயி புயலா மாறிடுவா. பேசாம இரு பார்வதி. ஏற்கனவே காத்தும் மழையுமா இருக்கு, அப்புறம் இந்த புயலை கட்டுப்படுத்தவே முடியாது. உனக்கு நேரம் நல்லா இருக்கு மக்கா, ஆனா உங்க ஆட்சிக்கு தான் நேரம் சரியில்லைன்னு நினைக்கேன். வாயிலேயே வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கா. சரி மக்கா, பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன? சரிங்க ஆச்சி.
கமலா, ஏ கமலா.
மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மருமோள. நீ நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியா?
நல்லா இருக்கேன் மாமா.
பாத்தீங்களாக்கா, மலர் மாமனாருக்கு என்ன மரியாதை கொடுக்கான்னு.
பின்ன நம்மள மாதிரியா?
ஏ கமலா, இந்த துணி எடுக்க போறதுக்கு ரூபா.
அத்தாடி அத்தா, கட்டு கட்டால ரூபாய் கொடுக்காரு. எங்க துணி எடுக்கிறதுக்குன்னு நான் ரூபாலாம் எடுத்து வச்சிருக்கேங்க.
ஏ பரவாயில்ல, இந்த வாங்கிக்க. பால் வித்த ரூபாலாம் பழைய பாக்கி தர வேண்டி இருந்துச்சு, நேத்துக்கே வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருப்பேன். தர நேரம் ஆயிட்டா, அதனாலதான் இப்ப வாங்கிட்டு வந்து கொடுக்கேன். இந்த டீ வாங்கிக்க. மாமனுக்கும் மருமகளுக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணி எடுத்து கொடு. என்ன?
ஏ அப்பா, மகனுக்கும் மருமக மேலே என்ன பாசம் தானே எனக்கு.
ஆ சரிங்க. என்ன நிச்சாமல துணி எடுக்கிறதுக்கு நீங்களும் வரலாம்லனே?
இல்லம்மா மரகதம், வீட்டுல ஆடு மாடு கோழி எல்லாம் கிடக்கு, அதுகளுக்கெல்லாம் தீவனம் வைக்கணும், அப்புறம் மாட்டுக்கு தண்ணி எல்லாம் வைக்கணும்ல. அப்புறம் நானும் உங்க கூட துணி கடைக்கு வந்துட்டோம்னா அதுகெல்லாம் பாவம் வயிறு பசியோடலாம் கிடக்கும்.
ஆமாண்ணே, நீங்க சொல்லதும் சரிதான்.
சுபாசு, ஏமாக்கா சுபாசு.
என்னப்பா?
காலையிலேயே தலைவலிக்குன்னு சொன்னியே, சரியாயிட்டா இல்லையா?
அது சரியாயிட்டுப்பா.
அப்புறம் ஏமாக்கா மூஞ்சியை இப்படி வச்சிருக்கா? நல்லா சந்தோஷமா இரு. அம்மிட்ட பணம் கொடுத்துருக்கேன், என்ன உனக்கு பிடிச்ச மாதிரியே துணி எடுத்துக்க.
ஆ சரிப்பா.
என்ன கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் சூப்பரான கோட்டு சட்டையெல்லாம் வாங்கிட்டு வரோம்.
<laughs> ஏம்மா கீதா, எனக்கு என்னத்துக்குமா கோட்டு சூட்டெல்லாம்?
அப்புறம் மாமா நிச்சாமலத்துக்கு இப்படிதான் பனியனோட நிப்பேலோ.
மக்கா சுபாஷ், எல்லாரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வா என்ன?
ஆ சரிப்பா.
சாயங்காலம் வரதுக்கு நேரம் ஆயிட்டுனா எல்லாத்துக்கும் காப்பி வடை பச்சி எல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வா என்ன?
ஆ சரிப்பா.
சரி கமலா, எல்லாரும் பத்திரமா போயிட்டு எடுத்துட்டு வாங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நல்ல துணிமணியா பார்த்து எடுத்துட்டு வாங்க.
சரிங்க, போயிட்டு வரோம். நாங்க வீட்ல இல்லன்னா எங்கேயும் ஊர் சுத்த போயிடாதீங்க. வீட்ல ஆடு மாடு கோழி எல்லாம் கிடக்கல.
ஏம்மா அந்த கவலையை விடுமா, நான் பாத்துக்கிட்டேன். நீ மருமோளையை கூட்டிட்டு போய் நல்லபடியா துணி எடுத்துட்டு வா.
ஏ அப்பா, இந்த நிச்சாம்பளத்தால கமலாக்கா வீட்ல இருக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் எவ்வளவு நல்ல பொறுப்பான ஆட்களா மாறிட்டாவோ. எல்லாரும் வண்டியில ஏறியாச்சுல? ஆமாக்கா, எல்லாரும் வேன்ல ஏறியாச்சு. உங்க மவையும் மருமவளை தவிர ஒரு கூட 3 பேர் வந்திருக்கோம், அவ்வளவுதானே? என்னமோ தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரையும் ஒரு 50-100 பேரை கூட்டிட்டு வந்த மாதிரில கேட்டுக்கிட்டு இருக்கியே, எல்லாரும் ஏறியாச்சான்னு. இதுக்கு என்ன நிச்சயம்ல பட்டு தானே எடுக்க போறோம்? நம்ம என்ன ஊரையே திரட்டிட்டு கூட்டிட்டு போக முடியும்?
கமலாக்கா, அப்ப நீங்க என்ன கேட்டிருக்கணும்? என் மரகதக்கா, கீதா, chinna ponnu 3 பேரும் ஏறிட்டேடான்னு கேட்கணும். அதுக்கு இல்லாம எல்லாரும் ஏறிட்டேலான்னு கேட்டா கீதாக்கா அப்படிதானே பதில் சொல்லுவாவோ?
சரிம்மா, தப்பா கேட்டுப்புட்டேன். ஏக்கா, இவ்வளவு பெரிய வேன் என்னத்துக்குக்கா? நம்ம 6 பேருக்கு பேசாம ஒரு காரை பிடிச்சே போயிருக்கலாம்.
காரே என்னத்துக்கு? எல்லார் வீட்லயும் வண்டி இருக்கு. மாப்பிள்ளையும் பொண்ணு ஒரு வண்டியில போயிட்டா உடனே அதுக்கப்புறம் நான் என் வண்டியில கீதாக்காவை கூட்டிட்டு வந்துருவேன். அப்புறம் மரகதக்கா உங்களையும் வண்டியில வச்சு கூட்டிட்டு வந்திருப்பாவல்ல. என்ன சுபாஷ், நான் சொன்னது கரெக்டு தானே?
இது நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
பாத்தியா chinna ponnu, மாப்பிள்ள பொண்ணை பார்த்ததுல இருந்து ஒரே கனவுல மிதந்துட்டு இருக்கான் போலுக்க.
அது சுபாஷ், கீதாக்கா கேட்டாவோ இவ்வளவு பெரிய வேன் என்னத்துக்கு, நம்ம 6 பேர் தானே இருக்கோம், பேசாம காரே பிடிக்கலாம்னு சொன்னாவோ. நான் தான் சொன்னேன், நம்ம எல்லார் வீட்லயும் தான் பைக் இருக்குல்ல, ஆளுக்கு ஒரு பைக்ல ஒவ்வொருத்தரையும் கூட்டிட்டு போனா சரியாயிருமேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது சரிதானே சுபாஷ்?
எத்தே
அட என்ன எத்தே சொத்தேன்னு கிடக்கா சுபாசு. நீ இப்போ உங்க வீட்டுல இருக்கப்பட்ட வண்டியில நம்ம நித்யாவை கூட்டிட்டு வந்துருவ. அப்புறம் chinna ponnu என்ன கூட்டிட்டு வந்துருவா. அப்புறம் மரகதக்கா வீட்டுல உள்ள வண்டியில உங்க அம்மைய வச்சு கூட்டிட்டு வந்துருவாவுல்ல. அதத்தான் chinna ponnu சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்னது, நான் நித்யாவை வண்டியில வச்சு கூட்டிட்டு வரணுமா?
நித்யா இல்ல, மலர வண்டியில வச்சு கூட்டிட்டு வருவேன்னு சொன்னோம். சரியான கிறுக்கு பையன், எத்தனை சொன்னாலும் காதுல உரைக்கவே செய்யாது. இன்னும் நித்யா செத்தியான்டா கிடக்கான். இன்னும் துணி எடுக்க போகும்போது கடையில வச்சு அவன் நித்யா நித்யான்னு ஒரு நேரம் அவன் சொல்லட்டும் வாயை திறந்து, அங்க உள்ள துணியிலேயே அவனை பூத்தி வச்சுட்டு வந்துருவோம்ல. திமிரு பிடிச்சவன் இவன் மட்டும் என்னவோ அறிவாளி மாதிரியும் மத்த எல்லாரும் பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதே இவனுக்கு.
ச்சே, இவங்க இவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. டென்ஷன் ஆகுது எனக்கு. எங்க அம்மா மட்டும் சரியா இருந்தவனா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
கமலாக்கா, நிச்சாம்பளத்துக்கு இப்ப பட்டு எடுக்க போறோம். இனி கல்யாணத்துக்கு மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஒரே மாதிரி பட்டு எடுக்க போறீங்களா எப்படி? என்னைக்கு இதான் சொல்லியா? ஆமாக்கா, நானும் எங்க மாமியாரும் ஒரே மாதிரி பட்டு சேலை எடுக்க போறோம். அதே மாதிரி chinna ponnu அவங்க மாமியாரும் ஒரே மாதிரி தான் பட்டு சேலை எடுக்க போறாவோ. அதை வச்சுதான் கேக்கேன், நீங்களும் உங்க மருமகளும் ஒரே மாதிரி பட்டு உடுத்த போறீங்களான்னு. அட நீ வேற, நம்ம விருப்பத்தை பிள்ளைக்கு மேல திணிக்க முடியுமா? அவளுக்கு என்ன பட்டு பிடிக்கும் அதை எடுத்துட்டு போயிட்டும்.
ஏப்பா என்ன பெருந்தன்மையான மாமியாரு.
ச்சே, கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்க மாட்டேக்காவோ. புழு புழுன்னு பாடு பேசிக்கிட்டே வராவோ. இவங்க பேச்ச கேட்டு என் காது ரெண்டும் அடக்கி. ச்சே, வசமா மாட்டிக்கிட்டமே. இல்லன்னா அதுவும் இந்த கீதாத்தே வாயை மூட மாட்டேக்காவோ. எந்த நேரம் பார்த்தாலும் என்ன பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்காவோ. அவங்களுக்கு பேசுறதுக்கு வேற விஷயமே இல்லையோ. எல்லா விஷயத்திலையும் எல்லா பிரச்சனையிலையும் மூக்க நுழைச்சுக்கிட்டு கேட்டா நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொல்ல வேண்டியது.
ஏக்கா பட்டெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் நகை கடைக்கு போகணும்ல?
என்னது நகை கடைக்கா?
ஏ கீதா, இப்ப நம்ம பட்டெல்லாம் எடுக்க போறோம், நகை கடைக்கு என்னத்துக்கு போனோம்? ஓஹோ, அன்னைக்கு போன வாரம் உனக்கு ஒரு மூக்குத்தி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, அதை சொல்லுதியோ? ஏக்கா நானும் மூக்கே குத்தலக்கா, அப்புறம் என்னத்துக்கு நான் இப்பவுமே மூக்குத்தி எல்லாம் வாங்க போறேன்? நான் நகை கடைக்கு போகணும்னு சொன்னது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மோதிரம் மாத்ததுக்கு மோதிரம் வாங்காண்டமா, அதுக்கு தான் சொன்னேன்.
என்னது மோதிரம் மாத்தணுமா?
என்னக்கா முழிச்சுக்கிட்டு இருக்கிய? பொண்ணு மாப்பிள்ளை நிச்சாமல அன்னைக்கு கையில மோதிரம்லாம் மாத்தாண்டமா? மோதிரம் மாத்திர பழக்கமெல்லாம் நம்ம ஊர்ல கிடையாதுல்ல. பட்டு தானே வாங்கி கொடுப்பாவோ, பட்டு உடுத்திட்டு வருவோ பொண்ணு. அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் உட்கார வச்சு தட்டு தாம்பாளம் எல்லாம் மாத்தி நிச்சாமலத்தை கழிப்பாவோ, அதானே? ஏக்க நீங்க வேற தங்க விலை அதிகமா விற்கன்னு சொல்லிக்கிட்டு கமலாக்காவுக்கு சிக்கனமா இருக்க சொல்லி கொடுக்கலோ. ஏ அப்படி சொல்லாத கீதா, நம்ம மோதிரம் எல்லாம் மாத்த மாட்டோம்ல, அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏக்க நம்ம காலமெல்லாம் வேறக்கா, அதெல்லாம் பழைய பண்டைய காலம். இப்ப பொண்ணு மாப்பிள்ளையில நிச்சாமலத்துக்கு மோதிரம் மாத்தி என்ன அளவோல போஸ் எல்லாம் கொடுக்கவோ தெரியுமா போட்டோ எடுக்கிறதுக்கு? கமலாக்கா வீட்டுக்காரரே பணம் எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. மருமகளுக்கு எல்லாம் பிடிச்சதா வாங்கி கொடு பட்டு சேலைன்னு. இதுல மோதிரம் எல்லாம் வாங்கி கொடுத்தா என்னவா?
ஏக்கா, நீங்க மோதிரத்தை பத்தி பேச பேச சுபாஷுக்கு முகம் கோபமா மாறிட்டே இருக்குக்கா.
சுபாஷ், நிச்சாமலத்துக்கு மோதிரம் மாத்தணும்லமா? ஐயோ, முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்துருப்பான்னு பார்த்தா எப்படி நம்மள திரும்பி கோவமா பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் கோவமா பார்க்க பார்வையிலேயே எனக்கு கை காலெல்லாம் நடுங்குதே. சரி, மோதிரம் கீதிரம் ஏதாவது எடுக்கிறதுக்கு நகை கடைக்கு போவாவோ? இப்ப வேற நகை விற்க விலையில கடையில என்னென்ன டிசைன்லாம் புது டிசைன்லாம் வந்திருக்குன்னு சரி சும்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம்ல அப்படி கேட்டேன். யாத்தாடி அவன் முடிக்க முடியே சரியில்லையே, நம்ம இந்த பக்கமா திரும்பி பாத்துட கூடாது, அவ்வளவுதான். என்னாச்சு கீதா, நல்ல ஐடியா சொல்லிருக்க. சொல்லிவிட்டு சிரிக்காம அப்படியே அமைதியா உட்கார்ந்திருக்க. நான் இப்படி அமைதியா உட்கார்ந்திருக்கிறதுக்கு காரணமே உங்க மகன் தானே.
கீதாத்தே.
சுபாஷ், அது அது வந்து
இங்க பாருங்க, உங்களுக்கு கடைக்கு ஏதாவது போகணும்னா போயிட்டு வாங்க. அதுக்கு எதுக்கு ஏன் பேரை சொல்லி ஒவ்வொன்னா ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிய?
அது அது வந்து சுபாஷ், நீ தானே கல்யாண மாப்பிள்ளை. இல்ல ஏம்ல கீதா நம்ம மறந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி சொல்லுதா, அதுக்கேம்ல அவகிட்ட கோவப்பட்டு பேசிட்டு இருக்கா?
ச்சே, வேன்ல ஏன்டா ஏறணும்ல இருக்கு. கீதாத்தை நான் வாய்க்கு வந்தபடி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கவன்னா எங்க அம்மா அதுக்கு மேல கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்னு படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு பட்டு புடவை எடுக்கிற அளவுக்கு வந்தாச்சு. இதுல கீதாத்தை வேற மோதிரம் மாத்தணுமா, மோதிரம் வாங்க போகணுமா? மோதிரம்.
ஏக்கா, நீங்க பேசுனதை கேட்டு சுபாஷ் கோவப்படுதான் போலுக்க.
என்ன செய்ய chinna ponnu, நாம நல்லது நடக்கணும்னு நினைக்கும், ஆனா எல்லாரும் அப்படி நினைக்க மாட்டாவல்ல.
அட சுபாஷ், நான் ஒண்ணும் சொல்லல மக்கா.
அப்ப யாரக்கா சொன்னீங்க?
பேசாம இரு chinna ponnu, நீ வேற. இங்க பாரு கீதா, அவன் ஒரு கிறுக்கு பையன். அவன் சொல்லுதான்னு நீ மனசுல எதுவும் வச்சுக்கிடாத. இல்லக்கா, நான் ஒண்ணும் கோவப்படல. நம்ம பார்த்து வளர்ந்த பையன், நான் போய் கோவப்படுவானா? அவன் என்ன சொன்னாலும், அவன் என்ன அத்தை அத்தைன்னு கூப்பிட்டாலும் நான் அவனை உடன்பிறவா தம்பி மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, கொஞ்ச நாளா மேனகாக்காவ உடன்பிறவா சகோதரி உடன்பிறவா சகோதரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ, இப்ப என்ன உடன்பிறவா தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்காவளோ?
பாருங்களா, நம்ம எல்லாரும் ஒரு பக்கமா திரும்பி உட்கார்ந்து பாட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மலரு கண்ணாடியோட வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. மலரு, ஏன் மலரு? மலரு, கீதா கூப்பிடுதா பாரு உன்ன. ஏக்கா கூப்பிட்டீங்களா? மலரு மலருன்னு கத்திட்டு கிடக்கே, உனக்கு காதுல உழல அப்படிதானே? நிச்சயதார்த்த பட்டு புடவை தான் எடுக்க போறோம், அதுக்குள்ள கனவுல மறந்துட்டு இருக்க போல. ஏக்கா சும்மா இருங்கக்கா, நான் கனவெல்லாம் ஒண்ணும் காணல, சும்மா அப்படி கண்ணாடி வழியா வெளியே வேடிக்கை பார்த்துட்டே வரேன். ஏன் உன் மாமியார் தான் முன்னாடி சீட்ல உட்கார்ந்துருக்காவல, மாமியார் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு நல்ல குடும்ப விஷயத்தெல்லாம் பத்தி பேசிட்டு வர வேண்டியதுதானே? அப்பதானே உங்க மாமியார் குடும்பத்தை பத்தி நீ நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். என்ன கமலக்கா, நான் சொல்றது சரிதானே? நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா பிள்ளைக்கு எங்க விருப்பமோ அங்கே இருக்கட்டுமா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. மருமோள, வேனு பூரா சீட்டு காலியா தான் கிடக்கு. உனக்கு எங்க உட்காரணும்னு விருப்பம் இருக்கோ நீ அங்க உட்கார்ந்துக்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரிங்க தே. அப்படின்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் பக்கத்து பக்கத்து சீட்ல உட்கார்ந்து வர வேண்டியதுதானே? ஒரு வார்த்தை வாயை திறந்து சொல்ல முடியானா உடனே ஹூ ஹூன்னு இழுத்துட்டு கிடக்கான்.
ச்சே, வேனு நிக்கட்டு, நம்ம போட்டுக்கு இறங்கி எங்கேயாவது ஓடி போயிடலாம். இவங்க பேச்சையெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இல்ல உட்காரவே முடியல. அவங்க சொந்த கதை சோக கதையை உட்காந்து பாடு பேச வேண்டியதுன்னு எதுக்கு என்ன பத்தியே பேசிக்கிட்டு இருக்காவோ? இந்த கீதாத்த நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொல்லி இப்ப சோறு குழம்பெல்லாம் மறந்துட்டாவோ. இப்ப ஏன் பேச்சே தான் பேசிக்கிட்டு இருக்காவோ?
ஏக்கா என்னக்கா திடீர்னு மாப்பிள்ளையும் பொண்ணும் பக்கத்து பக்கத்து சீட்ல உட்காருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய?
பின்ன என்ன chinna ponnu, நம்ம கமலாக்கா தானே கேட்டாவோ ஜோடி பொருத்தம் பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னு. மாப்பிள்ளையும் பொண்ணு பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்தா தானே ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்ல முடியும். என்னக்கா நான் சொல்றது சரிதானே? மாப்பிள்ளையும் பொண்ணு பக்கத்து பக்கத்து சீட்ல உட்கார்ந்து வர வேண்டியதானே? நம்ம மாப்பிள்ளைக்கும் பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்து பாடு பேசிட்டு வரணும்னு கொஞ்சம் ஆசை இருந்தாலும் இருக்கும். எப்பா அந்த பக்கம் திரும்பியே பாத்திர கூடாதுப்பா, ஒரு தினுசாதான் முழிச்சுக்கிட்டு இருக்கான். நான் சொல்லதை கேட்டு கமலாக்காவுக்கு ஒரே சிரிப்பா இருக்கு, மவனுக்கு ஒரே கோபமெல்லாம் இருக்கு. மருமோள போமக்கா, என் மவன் பக்கத்துல போய் உட்காரு. நானே அன்னைக்கு கீதா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், பொண்ணு பக்கம் வர அன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து உட்கார வச்சு பார்க்கல பத்தியா? அதான் எத்தே வேண்டாம் தே, நான் இந்த சீட்லயே உட்காந்துக்கிறேன்.
கீதாத்தை சொல்லுதாவன்னா எங்க அம்மாவும் கேட்டுக்கிட்டுல பேசிக்கிட்டு இருக்காவோ. எம்மா
ஏலே என்ன
கடை வந்துட்டு நான் கீழே இறங்கி போறேன்.
பொண்ண பக்கத்துல வந்து உட்காருன்னு சொன்ன உடனே மாப்பிள்ளைக்கு வெக்கம் வந்துட்டு பாரு.
கீதாக்கா, நீங்க இப்ப சொன்னதை கேட்டு சுபாஷ் முறைச்சுக்கிட்டு போறான். பேசாம வாயை மூடிட்டு இருந்துருங்க, இல்லைன்னு வச்சுக்கிடுங்க உங்களை இன்னைக்கு சட்னி ஆக்கிருவான்.
நாம நல்லது நினைக்கும், ஆனா அது யாருக்கு புரியுது? சரி மருமகளே, கடை வந்துட்டுல இறங்குவோமா? சரிங்க தே. பாத்தியா chinna ponnu கமலாக்காவ கடை வந்துட்டு இறங்குவோமா மருமகளேன்னு கேட்டுக்கிட்டு இறங்க போறாவோ.
ஏக்கா, அவங்க மருமவளை அவங்க கேட்டுக்கிட்டு இறங்குதாவோ இல்லைன்னா வேனுக்குள்ளேயே ரெண்டு பேரும் உட்காருதாவோ, நமக்கு என்ன? வாங்க போவோம். வேன்ல வந்ததுக்கு ஒரே வயிறு பசியா இருக்குக்கா. முதல்ல கடைக்குள்ள போய் நல்ல இடமா பார்த்து பிடிச்சி உட்காந்து நம்ம கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடுதோம். வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பட்டு சேலையெல்லாம் பார்க்க போலாம்.
chinna ponnu, நான் நினைச்சேன் நீ சொல்லிட்ட.
சரி சரி, வாங்க போவோம்.
ஆமா ரேவதி, ஆமா ஆமா, நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருந்துட்டோம்ல. அவ காமாட்சி தெருவுல கிடந்து சத்தம் போட்டுறே கிடந்தா, நான் அணக்கம் காட்டலையே. என்னன்னு கூட ஜன்னல் வழியா கூட நான் எட்டி பார்க்கல. அவகிட்ட மனுஷன் பேசுவானா, அப்புறம் தெருவுல கிடந்து சண்டைக்கெல்லாம் வருவா. அதனாலதான் நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டேன் பாத்துக்க. கடைசியில உன் மைனிகாரி என்னமோ எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி நடிச்சா அவகிட்ட. அவ குப்பை எள்ளி மூஞ்சில தூக்கி போட்டுட்டா. நானே பேசாம இருக்கேன், இவளுக்கு என்ன தேவைதான்? அவளுக்கு இதுவும் வேணும், அவளுக்கு இதுக்கு மேலையும் வேணும். பக்கத்து வீட்டு கவிதா பொல்லாத்தவா, அவ எல்லா விஷயத்திலையும் கோல் மூட்டி கொடுப்பான்னு உன் மைனிகாரிகிட்ட எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் தெரியுமா? தப்புதான் தே, தப்புதான். உங்க பேச்சு கேட்காம கவிதா கிட்ட போய் நான் பாடு பேசுனது தப்புதான். இவளா? ஆமா ஆமா, உன் மைனிகாரி தான் வந்திருக்கா, நான் அப்புறம் பேசுதேன்னு மக்கா. போன வை. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்திருப்ப. அப்படி எல்லாம் சொல்லாதே தே, நான் பண்ணது எல்லாம் தப்புதான். எங்க வீட்ல இருந்து வந்தவங்களை எல்லாம் நான் அசிங்கப்படுத்துறேன்னு நினைச்சேன். ஆனா அதனால உங்களுக்கு பெரிய சங்கடம்னு நான் கடவுளை கூட நினைக்கல தே. ஆமா, உனக்கு தான் குடும்பத்து மேல அக்கறையே கிடையாதே, எல்லாம் சுயநலம் முடிச்சவல்ல நீ. அப்படி எல்லாம் சொல்லாதே தே. நீங்க சொன்ன மாதிரி எங்க வீட்டுக்கு போய் எங்க தெருவில் இருக்கப்பட்ட எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு தான் தே நான் வந்திருக்கேன். அவங்க எல்லாரும் மன்னிச்சுட்டாங்க. அதனால எங்க மாமியாரும் என்ன ஏத்துக்கிடுவாங்கன்னு நினைச்சுதான் தே நான் நம்பி வந்தேன். ஆனா நீங்க இவ்வளவு மனசு சங்கடமா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தே. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க தே. காலை இழுத்து கீழே தள்ளி போட்டுறாதடி, எந்திரிட்டி முதல்ல. உங்க திருவாயால மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க தே. மரியாதையா எந்திரின்னு சொல்லுதம்ல. தயவு செஞ்சு மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க தே. இனி உங்க பேச்ச மட்டும்தான் நான் கேட்பேன். உங்க பேச்சு கேட்டுதான் தே நான் நடப்பேன். என்ன நம்புங்க தே, என்ன நம்புங்க. என்னது, ஏன் பேச்ச கேட்டு நடந்து விடுவியா? ஆமாத்தே, உங்க பேச்ச மீறி ஒரு மடக்கு தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன் தே.
இது சத்தியோ சத்தியோ சத்தியோ. உங்க பேச்ச மட்டும் தான் இனி நான் கேப்பேன். அப்படியே என் பேச்ச கேப்பேன்னு சொல்லிக்கிட்டு நடிக்காத என்ன? எத்தே, என் நடிப்பெல்லாம் காமாட்சியக்கா தெருவுல நின்னு அவ்வளவு குப்பை அள்ளி என் தலையில போட்டவல்ல அப்பமே போயிட்டு தே. நான் இனி உங்களுக்கு உண்மையான மருமகளா உங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா நான் இருப்பேன் தே. நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன் தே. உங்க பேச்ச மட்டும் தான் நான் கேட்பேன். ஓஹோ, அப்ப என் பேச்ச மட்டும் தான் கேப்பியா? சரி, அப்ப உன்ன தலைகீழ நின்னுன்னு சொன்னா நிப்பேன் தே. உங்க பேச்ச கேட்டு நான் தலைகீழவும் நிப்பேன். ஐயோ மருமோள, எத்தே, உங்க பேச்ச கேட்டு நான் தலைகீழவும் நிப்பேன், குட்டி கரணமும் அடிப்பேன் தே. யாத்தாடி, குட்டி கரணமா? ஆமாதே, குட்டி கரண அடி மருமோளன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. ஐயோ வேண்டாம் மருமோள, நம்புதே உன்னை நான் நம்புதே. நீ என் பேச்ச கேட்டு நல்லபடியா நடந்துக்கிடுவேன்னு இப்படி நீ தலைகீழ நிக்கல, அத பார்த்து நான் நம்புதே மருமோள, நம்புதே. மருமோள நேர நில்லு மருமோள. எதே, இனிமே நம்ம குடும்பமா ஒத்துமையா இருப்போம் தே. சரி மருமோள. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. லா லா லா.